ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நம்ம வந்து இன்றைக்கி வந்து தைப்பூசம் விரதத்தை வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். நம்ம ஆல்ரெடி ஐயப்பனுக்கு விரதம் இருந்ததுனால நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியல. அதனால் இன்றைக்கி இருபத்தோரு நாள் விரதம் ஆரம்பிக்கலான்னு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறேன். காலையில் மணி ஒம்பது ஆயிடுச்சு. இது காலையிலே எழுந்து செஞ்சுருக்கணும். காலையில் பசங்கள்லாம் இங்கே படுத்துட்டு இருக்கிறதுனால நம்மளால் எழுந்து பூஜை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். பூஜை ரூமில் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ பூஜை ரூமில் விளக்கு ஏற்றணும். நம்ம போய் வெளியே விநாயகர் விநாயகருக்கு ஏற்றிட்டு வந்துட்டு உள்ளே ஏற்றுவோம். நம்ம வந்து சாமி ரூம் பூஜை ரூமில் வந்து விளக்கு ஏற்றிடலாம். நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதமே இருந்திருக்கலாம். நம்ம வந்து ஐயப்பனுக்கு அறுபது நாள் ரெண்டு மாதம் சாப்பிடாம இருந்தோம். அதுக்கப்புறம் மாட்டுப் பொங்கல் வந்துச்சு. எப்போவுமே நம்ம வீட்டு மாட்டுப் பொங்கலுக்கு நான்வெஜ் செஞ்சு சாமி கும்பிடுவோம். அந்த டைமில் நம்மளால் விரதத்தை கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்கிறதுனால நாற்பத்தெட்டு நாள் விரதம் இல்லை. இன்னிலேருந்து இருபத்தோரு நாள் தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கும். இப்போ கடைக்கு டைம் ஆகிடுச்சு. அதனால் இப்போதைக்கு கப்பு சாம்பிராணி ஏற்றிக்கலாம். ஈவினிங் வந்து சாம்பிராணி போட்டு சாமி கும்பிடுவோம். இது வெளியே விநாயகருக்கு வாசல்லையும் ஏற்றிடலாம். இங்கே ஒரு விநாயகர் இருக்கார். அதனால எப்போ சாம்பிராணி ஏற்றினாலும் இந்த பக்கம் இருக்க விநாயகருக்கு ஃபஸ்ட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வீடு ஃபுல்லாக காட்டணும்.
சிவனுக்கு ஏற்கனவே அதில் தண்ணி ஊற்றியாச்சு, அது காலி ஆகிடுச்சு. அதனால் ரெண்டாவது வாட்டி தண்ணி ஊற்றி வச்சா அது லைட்டாக சுட்டிகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து காஞ்ச திராட்சை வச்சுருக்க வச்சுருக்கேன் இப்போ முருகருக்கு. ஈவினிங் வந்து பால் காசி வச்சு சாமி கும்பிடலாம். நம்மளால் முடிஞ்ச மாதிரி என்ன நைவேத்தியம் பண்ண முடியுமோ அதை செஞ்சே சாமி கும்பிட்டுக்கலாம். அது நம்ம தான் சாப்பிட போகிறோம். காலையிலே பால் வச்சா சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும், அதனால் நான் சாப்பிடல. நம்ம பூஜை ரூமில் எப்போவுமே முருகர் தான் ஜாஸ்தியாக இருப்பார். வெளியே விநாயகருக்கெல்லாம் ஊதுவத்தி காட்டிட்டு வந்துடலாம். காட்டிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுக்கலாம். வெளியே இருந்து கற்பூரம் ஏற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நம்ம இன்றைக்கி நல்லபடியாக விரதத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இதை நல்லபடியாக முடியணும்னு கடவுள்கிட்ட வேண்டியாச்சு. இருபத்தொரு நாள் விரதத்தை நல்லபடியாக கண்டினியூ பண்ணுவோம். இப்போ எங்கள் வீட்டு பூஜை ரூமை பாருங்கள். இவர் தான் நம்மளோட குட்டி முருகர். இன்றைக்கி காஞ்ச திராட்சை வச்சுருக்கேன். சிவன் பாருங்கள், அதில் தண்ணி இருக்குது ஃபுல்லாக. இப்போ தான் ஊற்றினேன். இவர் ஒரு முருகர், இவர் ஒரு முருகர். இங்கே தான் ஐயப்பன் இருந்தார். இப்போ ஐயப்பன் ஃபோட்டோவை எடுத்து வச்சதுனால இப்போ இங்கே முருகர் வந்திருக்காரு. இந்த சாய்பாபாவும் இங்கே ஒரு விநாயகர் குட்டியாக இருப்பார். அவரும் தான் இப்போ புதுசாக வந்தவர். இன்றைக்கி நம்ம தைப்பூச விரதத்தை நல்லபடியாக ஆரம்பித்தாச்சு.